அனைவருக்கும் வணக்கம். sani peyarchi 2025 இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. இந்த sani peyarchi நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு, எதன் வகையில ஃபேவரா இருக்கு, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆக போறாரு. பொதுவா சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சனி பகவான் இயற்கை பாவர். அவர் ஒரு துஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில நல்ல பலன்களை செய்யும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் துலாம் ராசிக்கு இது டோட்டலா அப்படி இன்டர்சேஞ்ச் ஆகும். ஏன்னா சனி பகவான் துலாம் ராசிக்கு ஒரு யோக கிரகம். ஏன்னாக்கா 4 5 கூடியவன் முழு சுபரா வருவாரு சனி பகவான். அதே போல குருவை பார்த்தோம்னா டோட்டலா இன்டர்சேஞ்ச். குரு வந்து முழு பாவரா வருவாரு. ஏன்னா 3 6 கூடியவனா குரு பகவான் வந்துருவாரு. ஆகவே குரு வந்து அன்ஃபேவரான பிளானட்டாவும் சனி வந்து ஃபேவரான பிளானட்டாவும் ரோல் பிளே பண்ணும் துலாமுக்கு மட்டும் அது. ஆகவே துலாம் ராசிக்கு இந்த sani peyarchi பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் வரும். சனி பகவான் ஒரு வகையில ஃபேவர் பண்ணுவாரு, அதே போல ஒரு வகையில மைனஸான பலன்களையும் கொடுப்பாரு. அதுலயும் சனி பகவான் இந்த வருடத்துல 4 முக்கியமான இடங்களை ஆக்டிவேஷன் பண்ணுவாரு. அதாவது 6ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்றாரு. அதுக்கு அடுத்தது 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்றாரு. மேலும் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றாரு. அதே போல 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிற இடத்தையும் ஆக்டிவேட் பண்றாரு. இந்த 3 இடங்களும் மிக முக்கியமான இடங்கள். இதுல சனி பார்வை பதிகிறது ஒரு மாதிரி அது மைனஸ் தான் பண்ணும். ஏன்னா சனி பார்க்க பால், சனி எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் ஒரு மாதிரி வீக்கான பலன்களை தான் கொடுக்கும். ஆகவே சனி பார்வை மற்றும் சனி சஞ்சாரம் செய்யற இடம், இதை வச்சு இந்த sani peyarchi அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த சனி பெயர்ச்சியில நம்ம கவனமா இருக்க வேண்டிய பார்ட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனால எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை அதுக்கு அடுத்ததா பார்க்கலாம். அதே போல ஒரு சின்ன இன்டிமேஷன், பதிவை முழுமையா பாருங்க. ஸ்டார்டிங்ல நிறைய மைனஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாதி வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. பதிவை முழுமையா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். நான் ஸ்டார்டிங்ல மைனஸான விஷயங்கள் சொல்லியிருக்கிறது நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். உங்களை காயப்படுத்துறதுக்காகவோ உங்களை வருத்தமடைய வைக்கிறதுக்காகவோ நான் சொல்லல. எங்களை நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்துல நான் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம கிரகங்களுடைய சஞ்சாரம் நமக்கு என்ன சொல்லுதோ அதை ஓப்பன் டு ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் 4 வார்த்தைகளை சொல்றதை விட என்ன இருக்கோ அதை அப்படியே ஓப்பன் டு ஓப்பனா சொன்னாக்கா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மைனஸான பாயிண்ட்டை கூட நான் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம சொல்லியிருக்கேன். அதனால மைனஸான பாயிண்ட் இருக்குன்னு தயவு செஞ்சு யாரும் வருத்தப்படாதீங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. முழுமையா பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு நிச்சயமா கிடைக்கும். முதல்ல சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது எந்த மாதிரி மைனஸான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பார்த்தோம்னா நமக்கு 4, 5க்குரியவனா வருவாரு. ஆகவே மார்ச் 29க்கு மேல தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். தாய் தந்தை சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது, நிதானம் காட்டுறது, அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் நமக்கு 4ஆம் இடத்த அதிபதி. அவர் 6ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு மாதிரி தாய் சார்ந்த வகையில ஒரு சில கலக்கங்களை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. அதே போல குரு மே மாதத்துக்கு மேல பார்த்தோம்னா பாக்கியத்துக்கு டிரான்சிட் ஆடுவாரு. மே மாதத்துக்கு மேல தந்தை சார்ந்த வகையில ஏதாச்சும் கலக்கங்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆகவே தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். மனசுல ஏதாச்சும் ஒரு மாதிரி கலக்கம், கவலை, குழப்பம், ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ஒரு பயம், பதட்டம் இதெல்லாம் அதிகமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேக்சிமம் அதிகப்படியான கவலைகள் வந்து அப்படியே நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அது ஏதோ நம்மள வருத்தமான மனநிலையிலேயே வச்சுட்டு போகும். ஆகவே இந்த டைம் பீரியட்ல மன ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கல்வியில ஒரு மாதிரி தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கலாம். படிப்புல அதிகமான கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த டைம் பீரியட்ல அதிகமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம். நம்முடைய ட்ராக் அப்படியே தலைகீழா மாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மேலும் படிப்பு சார்ந்த எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. உங்களுடைய ஆசானுடைய வழிகாட்டுதலின்படி நீங்க செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் அது பெரிய அளவுல குழப்பம் பண்ணல, இருந்தாலும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது 5ஆம் அதிபதி 6ல இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். மார்ச் 29க்கு மேல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு விதமான வருத்தங்கள் வந்துட்டு போகலாம். குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அது குழந்தை பாக்கியத்துல பெருசா மைனஸ் பண்ணாது, இருந்தாலும் ஒரு மாதிரி ஏதோ ஒரு கலக்கத்தையும் கவலையும் கொடுக்கலாம். ஆகவே தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் வந்து சேரும். அடுத்ததாக பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. பிள்ளைகளோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம பிள்ளைகளை அரவணைச்சு செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளோட ஒரு மாதிரி போராட்டமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அவருடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர்களை கொஞ்சம் அப்படியே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அனுசரிச்சு போறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த டைம் பீரியட்ல நீங்க பேசுற வார்த்தைகள் அவர்களுடைய மனதுல போய் பசுமரத்தாணி போல அப்படியே பதிஞ்சிரும். அது ஏதோ ஒரு மாதிரி நம்மளையும் வருத்தப்படுத்தும், அவங்களையும் அதிகமா வருத்தப்படுத்தும். அவை பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து காதல் உறவு இது சார்ந்த விஷயங்களையும் நம்ம கவனமா இருந்துக்கணும். லவ் ரிலேஷன்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு விதமான கலக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வரும்போது ஏதோ ஒரு விதமான போராட்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுலயும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. எதையும் அவசரம் காட்டாம அவசர முடிவு எடுக்காம நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக சனியுடைய பார்வை அஷ்டமத்துல. சோ சனி பார்வை அஷ்டமத்துல பதியும் போது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு சில பயத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருசா குழப்பம் பண்ணாது, ஆனா ஒரு மாதிரி பயத்தை கொடுக்கும். ஹெல்த்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கோ, உடல் ஆரோக்கியம் ஒரு மாதிரி ஸ்டேபிளாவே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பயத்தோட அறிகுறி நமக்கு மருத்துவ செலவுகளை அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதுவே அஷ்டமத்துல சனி பார்வை இருக்கும்போது ஹெல்த் வைஸா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. உடலுக்கு தீங்கு தரக்கூடிய உணவுகளை தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடுறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடுங்க. டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது. தூக்கமின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா மனமானது அமைதிப்படாது. மனம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல சரியான டயத்துக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டுட்டு சரியான டயத்துக்கு தூங்கணும். ஸோ இது ரெண்டையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாலே ஒரு 60% உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்க குறைச்சிக்கலாம். நல்ல தூக்கம், ஆரோக்கியமான உணவு, இது ரெண்டும் இருந்தாலே உடல் ஆரோக்கிய ரீதியா பெருசா பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா அந்த டைம் பீரியட்ல ஒரு 90% பேருக்கு நம்மளுடைய உணவு முறை மற்றும் தூக்கமின்மை இந்த ரெண்டு விஷயத்தினாலதான் நமக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி குழப்பங்கள் மேக்சிமம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு அதிகப்படியான டிப்ரெஷன் அது கூட நமக்கு இந்த டைம் பீரியட்ல ஹெல்த் ப்ராப்ளமா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இது ரெண்டுலையும் கொஞ்சம் தனியா கேர் எடுத்து சரியான விஷயங்களை செயல்படுத்தி செய்யறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வம்பு வழக்குன்னு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கக்கூடாது. அதே போல பூர்வீக சொத்துல ஏதாச்சும் குழப்பம் வருதுன்னா அதுல கோர்ட்டு கேஸ்னு இந்த டைம்ல இறங்க வேண்டாம். அது ஒரு மாதிரி நம்மள அப்படியே லாங் பீரியடுக்கு இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. அடுத்தது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. இது அப்படியே அதிகப்படியான விரய செலவுகளை தான் அப்படியே காமிக்குது. ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான விரய செலவுகள் இந்த டைம் பீரியட்ல இருக்கும். குறிப்பா மார்ச் 29க்கு மேல ஒரு சிலருக்கு ஹெல்த், ஒரு சிலருக்கு ஃபேமிலி, ஒரு சிலருக்கு ஆல்ரெடி வாங்கின கடனை திருப்ப கட்டுறது, இப்படி ஒரு ஒரு மாதிரி செலவுகள் நாலா பக்கமும் இழுத்துட்டு போகும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களையும் கவனம் வச்சுக்கணும். எல்லா விஷயத்திலையும் ஒரு லிமிடேஷன் இருக்கணும். நம்மளுடைய வருமானத்தை தாண்டி நம்மளுடைய எக்ஸ்பென்சிவ் போகக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்க கரெக்டா மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. மேக்சிமம் வரக்கூடிய பொருளாதாரம் செலவுக்கு ஈக்குவலா இருக்கும். நம்முடைய கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். எதையும் ஆனா சேமிக்க முடியாது. ஸோ அது இந்த வருடத்துல இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விரைய செலவுகளை கம்மி பண்ணி அதை பயனுள்ள விரயமா மாத்திக்கிறது நல்லது. அடுத்தது மூன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. மூன்றாம் இடத்தை பொறுத்தளவுல தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம். இதுல சனி பார்வை பதியும் போது அடையாளம் புரியாத ஒரு பயம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கு பயம், ஏதோ ஒரு விதமான சூழ்நிலையில இருப்பீங்க. ஒரு விஷயத்தை தைரியமா இன்னொருத்தவங்ககிட்ட சொல்ல முடியாது. அப்படி ஒரு பயமான ஒரு சூழ்நிலை. எந்த ஒரு விஷயத்திலையும் கான்பிடண்டா இறங்க முடியாது. ஒரு இந்த தைரியமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்த டைம் பீரியட்ல எட்டி பார்க்கலாம். அடுத்தது இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான மன வருத்தம் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. இதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில நம்ம கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பகுதியா இருக்கு. ஓகே, இப்ப இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு என்னெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, இதெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுல இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். எதையும் நம்முடைய கண்ட்ரோல்ல மீறி போகாது. ஏன்னா சனி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. எவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை நம்மளால சமாளிக்க முடியும். அதை ஈஸியா நம்ம அப்படியே கடந்து வந்துடலாம். ஸோ அந்த ஒரு மன வலிமை, அந்த ஒரு தைரியம், பயத்தோட கலந்து அந்த தைரியம் இருக்கும். பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை நமக்குள்ள இயல்பா கிரியேட் ஆயிடும். அதுதான் 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் அப்படின்னு சொல்றது. 6ல சனி பகவான் இருக்கும்போது அதிகமான உதவிகள் கிடைக்கும். மூன்றாவது நபரால ஒரு விதமான ஒரு சில உதவிகள், நல்ல மாற்றங்கள் இதெல்லாமே ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்றப்போ நமக்கு எகெயின்ஸ்டா இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சில நாட்கள்லயே நமக்கு ஃபேவரா மாறிடுவாங்க. ஸோ அதுவும் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன பாயிண்ட். ஏன்னா சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளுடைய அழிவு, அதாவது நமக்கு யாரெல்லாம் எகெயின்ஸ்டா இருக்காங்களோ ஒன்னா அவங்க விலகிடுவாங்க, அப்படி இல்ல நமக்கு ஃபேவரா மாறிடுவாங்க. ஸோ இதுதான் அந்த 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இன்டிமேட் பண்றாரு. ஆகவே நமக்கு எதிர்ப்பு வருதுன்னா அது நமக்கு பிரச்சனை இல்ல, அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஆகவே எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அது மிக விரைவில் நமக்கு ஃபேவரா மாறிடும். ஸோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். அடுத்தது கடன் சார்ந்த கவலை நிறைய பேருக்கு அதிகமாகும். இருப்பினும் அந்த கவலைகளோடையே அந்த கடனையும் கட்டி முடிச்சிருவோம். ஆகவே கடன் பிரச்சனையிலிருந்து வெளில வரதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த சிந்தனை, கடன் சார்ந்த கவலை, பொருளாதாரம்லாம் ரொம்ப நெருக்கடியா இருக்கே, லைஃபே ரொம்ப டவுனா போதே இப்படிலாம் ஃபீல் ஆகும். ஆனா அந்த கவலைகளோடையே அந்த கடனையும் கட்டி முடிச்சிருவோம். லைஃப் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும், இதே சூழ்நிலையில இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனை ஓட்டம் இப்ப அப்படியே அதிகமா ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ். என்னடா ரொம்ப கவலையாவே போதே, ரொம்ப ப்ரெஷராகவே போதேன்னு ஒரு சிலர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கவலைகளோடய அந்த பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டு வந்துருவோம். அதாவது ஒரு பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டு வரணும்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு வகையான ப்ரெஷர் நமக்கு இருக்கணும். இந்த ப்ரெஷர் இருந்தாதான் நம்ம அந்த கஷ்டமான சூழ்நிலையில இருந்து நம்ம மேல வர முடியும். அந்த ப்ரெஷர் இந்த டைம் பீரியட்ல அதிகமா இருக்கும். ஆனா அந்த ப்ரெஷரோட சேர்ந்து நம்ம மேல வந்துருவோம், ஒரு நல்ல நிலைக்கு நம்ம ஷிஃப்ட் ஆயிடுவோம். ஸோ அதுதான் நமக்கு இந்த வருடத்துல இருக்கிற இந்த சனி பெயர்ச்சியில இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். ஆகவே அந்த கஷ்டத்தோட நம்மளுடைய வாழ்க்கையானது மாற்றம் அடைய ஆரம்பிக்கும், ஒரு நல்ல ஸ்டேபிளான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றம் அடைய ஆரம்பிக்கும். அடுத்து சனி 6ஆம் இடத்துல இருக்கும்போது உடல் ஆரோக்கிய ரீதியா பயத்தை கொடுத்து நிவர்த்தியை கொடுப்பாரு. ஹெல்த்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குனாக்கா அதுல நீங்க ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கீங்கன்னா, அதுல கவனமே செலுத்தல அப்படிங்கிற பட்சத்துல ஹெல்த்ல ஒரு மாதிரி பயத்தை கொடுத்து ஒரு சில பாதிப்புகளை கொடுத்து அதுக்கு நிவர்த்தியை கொடுப்பாரு, கியூர் பண்ணுவாரு, பியூரா கியூர் பண்ணுவாரு. இந்த நேரத்துல பார்த்தோம்னா நிறைய பேர் ஹெல்த்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமோன்னு பயந்துகிட்டே ஹாஸ்பிட்டல் போயிட்டு நல்லா செக்அப் எல்லாம் பண்ணுவாங்க. ஆகவே இந்த பயம் வந்தால்தான் அதுக்கான நிவர்த்தி நமக்கு கிடைக்கும். அதை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆகவே அந்த பயத்தோட உடல் ஆரோக்கியத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கு முழுமையான நிவர்த்திகளை கொடுப்பாரு. ஸோ ஸ்டார்டிங் ஜீரோவா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா எண்ட் ரிசல்ட் நமக்கு நிச்சயமா ஃபேவரா இருக்கும். நான் ஆரம்பத்துல நிறைய மைனஸான விஷயங்கள் ஒன் பை ஒன்னா இதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அது ஸ்டார்டிங் பாயிண்ட் தான், எண்டிங் பாயிண்ட் நிச்சயமா நமக்கு ஃபேவரா இருக்கும். ஆரம்பத்துல ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷரா மன உளைச்சலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நாட்கள் கழிந்த பிறகு எல்லா விஷயமும் நமக்கு ஃபேவரா மாறுறதை நீங்களே உணரலாம். அவே ஸ்டார்டிங்ல சொன்னதை நினைச்சு ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். ஆனா அதுல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மைனஸான டைம் பீரியட் இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம் நமக்கே புரியாது. எதுல எல்லாம் நான் கவனமா இருக்கணும்னு சொல்றேனோ அந்த விஷயங்கள் ஏதாச்சும் உங்க லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க அமைதியா இருக்கணும். மௌனத்தால உங்களுடைய காரியங்களை சாதிக்கணும். நீங்க இருக்கிற அமைதியை பார்த்து நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பயம் வரணும். நம்ம என்ன யோசிக்கிறோம்னு அவங்களுக்கு சுத்தமா புரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம காம் டவுனா இருக்கணும். அதனாலதான் நாம எதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நான் முன்கூட்டியே சொன்னது. ஸோ முன்னாடி சொன்ன விஷயங்களை ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம அவசரப்பட்டு நம்முடைய ரியாக்ஷனை நம்முடைய ஆக்ஷனை அதிகமா கொடுத்துடக்கூடாது. இந்த இடத்துல ரொம்ப காம் டவுனா நிதானமா எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா செயல்படணும். ஒரு சில நாட்களுக்கு பிறகு நம்மளை காயப்படுத்தினவங்களே காயமடைந்து நம்ம கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இது நிச்சயமா நடக்கும். இது எப்போ நடக்கும்னாக்கா, நான் ஃபர்ஸ்ட் எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்னு சொன்னோம் அந்த விஷயம் ஏதாச்சும் ரிஃப்ளெக்ட் ஆனிச்சுன்னா அந்த இடத்துல நீங்க அமைதியா இருக்கிற பட்சத்துல இந்த எண்ட் சேஞ்ச் அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கும். மற்றபடி இந்த sani peyarchi நம்முடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையில பெருசா பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கல. அஸ்யூஷுவலா நமக்கு இந்த தொழில் உத்தியோகம் இதுல எல்லாம் நல்ல growth இருக்கும். ஆனா ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா ஃபேமிலி, ஹெல்த், அதிகமான ஒர்க்கு, இது சம்பந்தமான ஒரு சிந்தனை ஓட்டம் அதிகமா இருக்கும். அது அப்படியே கொஞ்சம் இந்த பிசினஸ் அப்படியே ஜாப் இதுல அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடலாம். ஆகவே தொழில் உத்தியோகம் இதுல நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கான டைம் பீரியட். ஹார்ட் ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த தூக்கமின்மை, தூக்கத்தை அவாய்ட் பண்ணிட்டு பண்றது, டயத்துக்கு சாப்பிடாம சாப்பாடுலாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாப் பிசினஸ் இதுல ரொம்ப கவனம் செலுத்துறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுடைய ஜாப் பிசினஸ் இதுல எல்லாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த உத்தியோக வாய்ப்பு இந்த வருடத்துல நிச்சயமா கிடைக்கும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இந்த வருடம் போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு ஒரு ஃபேவரான வருடமா இருக்கும். ஆறாம் இடத்துல சனி வந்தாக்கா இந்த போட்டித் தேர்வுகள்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. நமக்கு போட்டியா யாரெல்லாம் வராங்களோ அவங்கள நம்ம ஈஸியா வீழ்த்த முடியும். ஏன்னா அந்த டைம் பீரியட் சேலஞ்சிங்க அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணி அந்த சேலஞ்சிங்லேயே டிராவல் பண்றதுக்கான ஒரு டைம் பீரியட் தான். அந்த சேலஞ்சிங்ல நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான் இங்க மெயினான விஷயம். ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது அந்த வெற்றியை கொடுப்பாரு நமக்கு. ஆகவே இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, போட்டி தேர்வுகளுக்கு தயாராயிட்டு இருக்கீங்க, மாணவ மாணவிகள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல போட்டி தேர்வுகள்ல நல்ல ஒரு வளர்ச்சி வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். ஆனா நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடணும். நிறைய பேருக்கு மன உளைச்சல் அதிகமா இருக்கும், ஒரு புரிதலற்ற ஒரு மனநிலை இருக்கும். ஆனா அந்த அந்த விஷயங்களை நம்ம கடந்து வரும்போது நிச்சயமா நமக்கு வெற்றியும் காத்துக்கிட்டு இருக்கு. நான் இந்த விஷயத்தை எதுக்காக உங்களுக்கு நான் கிளாரிஃபையா சொல்றேன்னா, இந்த டைம் பீரியட் நம்மள திசை திருப்பும். நம்மளால முடியல, பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மள திசை திருப்பும். ஸ்டார்டிங்ல இருக்கிற அந்த அந்த மைனஸ் பாயிண்ட் பார்த்து நம்ம திசை திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். எண்டிங் ரிசல்ட் நிச்சயமா நமக்கு ஃபேவரா இருக்கும். வாழ்க்கையில என்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சரி, வாழ்க்கையில எந்த மாதிரி மைனஸான பாயிண்ட் அதிகமா ஏற்பட்டாலும் சரி, எண்டிங் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். மேலும் இந்த சனி பெயர்ச்சியில எந்த தசா புக்தி நடக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டைம் பீரியட்ல சனி தசையோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருந்தா நல்லா இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு 50% ஃபேவர்னு நீங்க எடுத்துக்கலாம். சனி தசை சனி புத்தி கிராஸ் ஆகுறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். அடுத்தது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல 3, 6, 8, 12 மாரகாதிபதி பாதகாதிபதி இந்த இடத்திற்குரிய கிரகத்துடைய தசை நடக்காம இருக்கிறது நல்லது. இந்த இடத்திற்குரிய தசை நடந்தா அதுவுமே நமக்கு கொஞ்சம் அதிகமான மைனஸ் பாயிண்ட்டை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய மாற்றங்களையும் முடிவுகளையும் வச்சுக்கோங்க. ஏன்னா தசா புக்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மனித வாழ்க்கையில 70% பலன்கள் தசா புக்தி அடிப்படையில தான் கிடைக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் நமக்கு ஒரு 30% மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதுலயும் தசா புக்தி நல்லா இருக்கு அப்படின்னா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். அதே போல தசா புக்தி சரியில்லை வீக்கா இருக்குன்னா கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் நமக்கு வீக் தான் பண்ணும். தசா புக்தியும் ஃபேவரா இருந்து கோச்சாரமும் ஃபேவரா இருந்துச்சுன்னா அது நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை எந்த தடை தாமதமும் இல்லாம கொடுக்கும். அதே போல ரெண்டுமே மைனஸ்ல இருந்துச்சுன்னா அது நமக்கு அதிகமான டவுனை கொடுக்கும், ஒரு மைனஸான பாயிண்ட்டுக்குள்ள இழுத்துட்டு போகும். ஆகவே உங்களுடைய தசா புக்தி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போலதான் கோச்சாரம் ரியாக்ட் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து என்ன தசா புக்தி நடக்குது, ஃபேவரான காலகட்டமா அப்படிங்கறதெல்லாம் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு உங்களுடைய முக்கியமான மாற்றங்கள் முக்கியமான முடிவுகளை நீங்க வச்சுக்கிறது சிறப்பு. வெறுமனே நீங்க வந்துட்டு கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முடிவையும் தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். ஓவரால் அந்த sani peyarchi நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கட்டும், நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கட்டும், நல்ல மாற்றங்களை கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் நம்முடைய ராசி நட்சத்திரம் இது ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த புத்தாண்டு சிறப்பு பலன்கள்ல இந்த 2025 நமக்கு எப்படி போக போகுது, நம்முடைய job, business, family, money flow இது சம்பந்தமான A to Z எல்லா விஷயத்தை பத்தியும் நான் அதுல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.